அன்பு நேச உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம். நேரம் லண்டனில் 6:30. இப்பொழுதிலிருந்து ஆரம்பமாகின்றது இன்றைய செவ்வாய் பொழுதுக்கான மாலை நேர நிகழ்வுகள். இன்று 13ஆம் தேதி மே மாதம் 2025 மற்றும் ஒரு செவ்வாய் மாலை நேரலை பொழுதோடு இணைகின்றோம். ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரமாக இந்த நேரம் அமைகின்றது. அந்த வகையில் நேற்று திங்களுக்கான செய்திகளுடன் வருகின்றார் நகுலபதி தில்லைத்தேவன் அவர்கள். இன்று செவ்வாய் பொழுதுக்கான செய்திகளுடன் Selvi Niththiyananthan அவர்கள் இணைந்து கொள்ளும் நேரமாக அமைந்து கொள்கின்றது. இரண்டு செய்தி வாசிப்பாளர் பெண்மணிகளுக்கும் எங்களது நன்றியும் வாழ்த்துக்களை முட்டபடியே முதலில் இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் வருகின்றார் Selvi Niththiyananthan அவர்கள் 13ஆம் தேதி மே மாதத்துக்கான செய்திகளுடன். தொடர்ந்து வரும் செய்திகள் நேற்று திங்களுக்கான செய்திகளுடன் நகுலபதி தில்லைத்தேவன் அவர்கள். வாருங்கள் Selvi Niththiyananthan அவர்களே, வணக்கம். உற்சாக வணக்கம்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து Selvi Niththiyananthan. வெசாக் தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாண சிறைச்சாலையிலிருந்து 20 கைதிகள் ஞாயிற்றுக்கிழமை விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் நாடு பூராகவும் 388 சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். சில குற்றங்களுக்காக குறுகிய கால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளே இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற வீதி விபத்தில் இலங்கையர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக டாஸ்மேனியாவின் டிரவல் ஸ்ட்ரெஸ் பகுதியில் 10ஆம் தேதி இரவு நடந்த விபத்து சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. மீண்டும் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தால் யார் என்பதை பாகிஸ்தானுக்கு காட்டுவோம். பாகிஸ்தான் நிலைநிறுத்த வேண்டும் என்றால் பயங்கரவாத முகாம்களை அழிக்க வேண்டும். போர் நிறுத்தம் தற்காலிகம் தான் என்று நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். போர் நிறுத்தத்தை மீறி ஜம்மு காஷ்மீர் மாநிலம் சம்பாவில் பாகிஸ்தான் ஏவிய ட்ரோன்களை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியுள்ளது. பகல்காம் சம்பவத்தை தொடர்ந்து பாகிஸ்தானிய பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது.
பாகிஸ்தான் ஏவிய துருக்கி நாட்டு ட்ரோன்கள் அனைத்தையும் நமது உள்நாட்டு தயாரிப்பு நவீன ஆயுதங்களின் உதவியுடன் சுட்டு வீழ்த்தினோம் என்று இராணுவ தளபதிகள் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே 3 நாட்களுக்காக எல்லையில் மோதல் நீடித்துள்ளது. இந்திய இராணுவத்தின் அதிரடி தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாத பாகிஸ்தான் இராணுவம் போர் நிறுத்தம் செய்ய வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்தியா ஏற்றுக்கொண்டதைத் தொடர்ந்து போர் நிறுத்தம் அமுல் செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தானை இந்தியா தாக்கினால் இந்திய இராணுவத்துக்கு உதவியாக செயல்படுவோம் என பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம் என்ற கிளர்ச்சி படை தெரிவித்துள்ளது. ஒரே ஆண்டில் 10,000 கோடிக்கு சாம்சுங் தொலைக்காட்சி விற்பனை செய்யப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் 10,000 கோடிக்கு மேல் சாம்சுங் விற்பனை செய்து சாம்சுங் நிறுவனம் இந்திய தொலைக்காட்சி சந்தையில் முன்னணியாக திகழ்கின்றது. வளர்ச்சியற்ற ஆண்டாக இருந்த போதிலும் 9% விற்பனை உயர்வுடன் சாதனை படைத்துள்ளது. இப்பொழுது 2025 இரட்டை இலக்க வளர்ச்சியை நோக்கி விரைகின்றது என தெரிய வந்துள்ளது. ஏப்ரல் மாதம் கனடியர்கள் அமெரிக்காவுக்கு மேற்கொண்ட பின்னணி பயணங்களில் மிகுதியான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக கனடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து சிற்றுந்து மூலம் திரும்பிய கனடியர்களின் எண்ணிக்கை கடந்த வருடம் இதே மாதத்துடன் ஒப்பிடுகையில் 35.2% குறைந்து 12 லட்சமாக இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. உக்ரைனில் மலேசிய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டு 298 பயணிகள் மற்றும் ஊழியர்கள் கொல்லப்பட்டதற்கு ரஷ்யா காரணம் என்று ஐக்கிய நாட்டு விமான போக்குவரத்து கவுன்சில் திங்கட்கிழமை தீர்ப்பளித்துள்ளது. குறித்த விமானத்தில் 196 நெதர்லாந்து குடிமக்களும் 38 ஆஸ்திரேலியா குடிமக்கள் அல்லது வசிப்பவர்கள் பயணித்திருந்ததாக நெதர்லாந்து ஆஸ்திரேலிய அரசாங்கங்கள் தனித்தனி அறிக்கைகள் தெரிவித்திருந்தன. அது மட்டுமன்றி எந்த வகையான இழப்பீடு வழங்குவது என்பது குறித்து சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் கவுன்சில் வரும் வாரங்களில் பரிசீலிக்கும் என்று இரு அரசாங்கங்களும் தெரிவித்துள்ளன. 2014ஆம் ஆண்டு ஜூலை 17 மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் MH17 அம்ஸ்டர்டாமிலிருந்து கோலாலம்பூருக்கு புறப்பட்டிருந்தது. ரஷ்ய ஆதரவு பிரிவினவாதிகளுக்கும் உக்ரைன் படைகளுக்கும் இடையே சண்டை நடந்து கொண்டிருந்த போது கிழக்கு உக்ரைனில் இந்த விமானம் சுட்டுவிடப்பட்டது. நவம்பர் 2022 தாக்குதலில் ஈடுபட்டதாக 2 ரஷ்ய நபர்களையும் ஒரு உக்ரைனிய நபரையும் கொலை குற்றத்துக்காக நெதர்லாந்து நீதிபதிகள் குற்றவாளியாக அறிவித்திருந்தனர். இந்த தீர்ப்புக்கு எதிராக கொந்தளித்த ரஷ்யா தங்களது குடிமக்களை நாடு கடத்தப் போவதில்லை என்று அறிவித்திருந்தது. இந்த வழக்கானது 2022ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியா மற்றும் நெதர்லாந்தால் விசாரிக்கப்பட்டு வந்திருந்தது.
உக்ரைன் மீது 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை கொண்டு ரஷ்யா தாக்கியதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. 3 ஆண்டுகளாக நீடித்து வரும் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் முயன்று வருகின்றன. 30 நாட்கள் போர் நிறுத்தத்துக்கு ரஷ்யா சம்மதிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அதேபோல் உக்ரைனும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு சம்மதித்து போர் நிறுத்தத்தை ஏற்க வேண்டும் என கூறியுள்ளது. ஆனால் போர் நிறுத்த யோசனையை நிராகரித்ததுடன் துருக்கியில் 15ஆம் தேதி நேரடி பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா விருப்பம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் மக்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க உள்ளார். செவ்வாய்க்கிழமை 8:10 மணிக்கு இன்றைய தினம் தொலைக்காட்சி நேரலையில் தோன்றி மக்களால் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க உள்ளார். 2 மணி நேரங்கள் இந்த பேட்டி இடம்பெறும் என தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் பிரான்சின் சவால்கள் என்னும் தலைப்பில் ஓய்வூதியம், குடியேற்றம், வரி அதிகரிப்பு, இறக்குமதி என பல்வேறு விடயங்கள் தொடர்பில் பிரான்ஸ் மக்களிடம் எதிர்கொள்ளும் சவாலுக்கு பதிலளிக்க இருக்கின்றார் என தெரிய வந்துள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். 2021ஆம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானின் ஆட்சியை கைப்பற்றிய தலிபான்கள் புதிது புதிதாக பல்வேறு அடக்குமுறை சட்டங்களை இயற்றி வருகின்றனர். முன்னதாக பெண்கள் விளையாட்டில் ஈடுபடுவதற்கு ஆப்கானிஸ்தானில் தடை விதிக்கப்பட்டது. தற்பொழுது சதுரங்க விளையாட்டுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இறுதிப் போட்டியில் இலங்கையை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி முத்தரப்பு தொடரை வென்றுள்ளது. இந்தியா, இலங்கை, தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதும் முத்தரப்பு மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி இன்றைய தினம் நடைபெற்றது. கொழும்பு பிரேமதாசா மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் இந்திய மகளிர், இலங்கை மகளிர் அணிகள் மோதியிருந்தன. நாணய சுழற்சியில் வென்றிய இந்திய அணி முதலில் துடுப்பாட்டத்தை தேர்வு செய்தது. 50 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்புக்கு 342 ஓட்டங்கள் எடுத்திருந்ததாக தெரிய வந்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் செய்தி பாகம் 214 நவலவதி தில்லைத்தேவன். லண்டன் டென்மார்க் செய்திகள். லண்டன் செய்திகள். லண்டன் சுவிட்சர்லாந்துக்கு இடையிலான புதிய ரயில் சேவை உடன்படிக்கை நடைபெற்றிருக்கிறது. 2030ஆம் ஆண்டு இரண்டு நாட்டுக்கும் இடையிலே நேரடி ரயில் சேவை இணைப்பை ஏற்படுத்த 9/5 அன்று இரு நாடுகள் போக்குவரத்து அமைச்சர்களும் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறார்கள். அரச மானியம் இதற்காக திட்டமிடப்படவில்லை என்றும் போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தென்னாப்பிரிக்க அமைச்சர் இங்கிலாந்துக்கு வர அனுமதி மறுப்பு ஏற்பட்டிருக்கிறது. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மகா நாட்டுக்கு இந்த மந்திரி ஜூலியஸ் மலேமா என்பவர் வருவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. பிரித்தானிய இணையதளங்களில் சைபர் தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. பல்வேறு இணையதளங்களுக்கு ரஷ்யா சைபர் தாக்குதலை ஏற்படுத்தி இருப்பதாக பிரித்தானிய செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவும் பிரித்தானியாவும் வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. இந்த அமெரிக்க பிரதமர் டொனால்ட் ட்ரம்பும் இங்கிலாந்து பிரதமர் கெய் ஸ்டார்மர் அவர்களும் இந்த உடன்பாட்டை அடுத்து இப்போது 0.8 வீதத்தினால் தங்கத்தின் விலை குறைந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த வர்த்தக பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இங்கிலாந்தில் கடற்படை தளபதி இவர் இப்போது பணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இவர் அவருடன் வேலை செய்த சக பெண் ஊழியரை பாலியலில் ஈடுபட்டதற்காக அவரை நேரடியாக விசாரிப்பதற்காக இப்போது தற்காலிகமாக அவரை பணி நீக்கத்திலிருந்து விடுபட செய்திருந்து அவருக்கு இப்போது விசாரிக்கப்பட்டு வருகிறார். இதற்காக புதிய தளபதியை நியமிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது பிரித்தானிய பிரதமர் கெய் ஸ்டார்மர் அவர்கள் 30 நாள் போர் நிறுத்தம் வேண்டும் என்று ரஷ்ய பிரதமர் அவருக்கு கூறியுள்ளார். இதற்கு ஐரோப்பிய யூனிய உறுப்புகளும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் அரசி 16ஆம் தேதி சித்திரை மாதம் அவருக்கு 85 வயதாகியுள்ள நிலையில் ராணியார் அவர்கள் தற்பொழுது சனிக்கிழமை அன்று வீடு திரும்பியிருக்கிறார். வைத்தியசாலையில் இருந்து அவர் சளி காரணமாக வைத்தியசாலைக்கு சென்று இப்போது அவர் அவரது இல்லத்துக்கு வந்திருக்கிறார். அவர் இப்போது சுகமாக இருப்பதாக செய்திகள், அரண்மனை செய்திகள் தெரிவிக்கின்றன. இவர் அதாவது 24ஆம் ஆண்டு தை மாதம் அளவில் தனது பதவியை தனது மூத்த மகனுக்கு அளித்திருக்கிறார். இவர் ஸ்கண்டினேவிய நாடுகளில் 52 ஆண்டுகள் ஆட்சி செய்தவராகும். மேலும் டென்மார்க்கின் மன்னர் பெரடிஸ்கன் அவரது மனைவி ராணியான மேரி என்பவர் தனது மாமியார் மார்க்ரெட் என்பவரை ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார். மார்க்ரேட்டா அவர்கள் மாமியார் ஆவர். அவர் வைரம், முத்து புரோச் அதுகளை அவருக்கு அளித்திருக்கிறார் முன்னர். அதனை இப்போது இந்த 80வது டென்மார்க்கின் விடுதலை நாளை கொண்டாடி இருக்கும்போது அவர் அதுகளை அணிவித்து அவரை ஆச்சரியப்படுத்தி இருக்கிறார். மேலும் ரஷ்யா டென்மார்க் கூட்டமைப்பின் முடக்கப்பட்ட சொத்துக்களில் சுமார் 830 யூரோ மில்லியன் தொகையிலை இந்த ஆயுதங்கள் வாங்குவதற்கு ஒதுக்கி இருக்கிறது டென்மார்க். ஐரோப்பிய ஒன்றியத்தின் இடையே கையெழுத்தினை இட்டிருக்கிறது டென்மார்க். இந்த ஒப்பந்தத்தின்படி 25ஆம் ஆண்டில் ரஷ்யாவினால் முடக்கப்பட்ட சொத்துக்கள், அதாவது வருமானத்தின் இது வந்து டென்மார்க்கில் தான், டென்மார்க் முடக்கப்பட்ட சொத்துக்கள் தான் முன்னிலையில் இருப்பதாக டென்மார்க் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது பாதுகாப்பு அமைச்சகம் அதிகாரபூர்வமான வலைத்தளத்தில் இதை தெரிவித்திருக்கிறது. டென்மார்க்குக்கு சொந்தமான கிரீன்லாந்தை அமெரிக்கா ரகசியமாக உளவு பார்ப்பதாக டென்மார்க் குற்றம் சாட்டி இருக்கிறது. டென்மார்க்கின் பிரதமர் மேட்டா பெரடிக்சன் அவர்கள் அமெரிக்கா பல முறை கிரீன்லாந்தை உளவு பார்த்து வருவதாக குற்றம் சாட்டி இருக்கிறார். இதனால் டென்மார்க் வந்து பெரும் சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. ஆனால் இந்த கிரீன்லாந்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர ட்ரம்ப் அவர்கள் முயற்சிப்பதாக பிரதமர் கூறியிருக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லை தேவன்.
சிறப்பு. நன்றி, வணக்கம். செய்தி வாரம் 814 இடம்பெற்றிருந்தது.
நன்றி, வணக்கம். இனிய மாலை வணக்கம்.
சிறப்பான வாழ்த்துக்களை கூறியபடியே நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான சன்ரைஸின் செய்திகள்.
சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாக்.
இன்றைய நாளோடு இணைந்திருந்தவர்கள் Selvi Niththiyananthan அவர்கள் மற்றும் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள். இருவருக்கும் எங்களது நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறியபடியே மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். வணக்கம்.